One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
இந்த நம்மோட இணைப்பில் இருப்பவர் the top analyst from India, Mr. Sekar Iyer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் டாக்டர் கணேஷ், வணக்கம். Nice to be back with you.
Nice to be back sir. Sir, நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து திருப்பியும் அதிமுக பாஜக இணையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் எப்படி சார் இருக்கு? திருப்பி திருப்பி இந்த கொஸ்டின் வந்துட்டே தான் இருக்கு. I think until 2026 it'll be cease off. But உங்களோட கருத்துக்கள் இப்போதைக்கு எப்படி சார் இருக்கு?
இல்லைங்க, இப்பதான் நம்ம ஆக்டர் விஜயோட தமிழ் வெற்றி கட்சியோட இதை பார்த்தோம், முதல் ஃபார்மல் என்ட்ரி. அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசியல்ல மாற்றங்கள் இருக்கும், அதுல புது கூட்டணிகள் ஏற்படும். அந்த கூட்டணியில காங்கிரஸ், அதிமுக, ஆக்டர் விஜய் அவர், அதாவது டிபெண்டிங் ஆன் அவரோட கட்சி எப்படி செட்டப் ஆகுது, எப்படி பெருசாகுது, அதை பொறுத்து இருக்குது. அதுல இப்ப பிஜேபி ஃபேக்டர் பத்தி இப்ப சொல்வது வந்து I think it is too early.
Okay.
It will be too early. இந்த நேரத்தில் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப பாருங்க, இப்போ அண்ணாமலை is to return, அவர் திருப்பி வருவார்.
கரெக்ட்.
அதுக்கு பிறகு தமிழ்நாடு பிஜேபி எந்த மாதிரி ஒரு தலைமை இப்ப பார்க்க போறது? Will Annamalai continue as the new BJP president of Tamil Nadu? ஏன்னா பிஜேபியில் ஒரு இன்டர்னல் எலெக்ஷன் இப்போ நடந்து இப்போ ஆரம்பிக்க போகுது.
கரெக்ட்.
இந்த மகாராஷ்டிரா
நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலை வந்த உடனே திருப்பியும் அவரை லீடரா ஆக்குவாங்களா? இல்லாட்டினா வந்து
இல்ல இல்ல, அவரை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டிலே வேலை செய்யணுங்கிறத ஒரு இதை அவர் இதை தன்னோட நோக்கத்தை இது பண்ணியிருக்காரு.
சரி.
அதாவது பல காணொலியில் அவர் சொல்வது என்னன்னா, he will come back, திருப்பி அவர் தன்னோட டூர் ஆரம்பிச்சிருவாரு, கிராம கிராமமா போவாரு, மாவட்டம் மாவட்டமா போறாரு. He is going to be very active.
Okay.
இப்போ இதுல கொஸ்டின் என்னன்னா, அவருக்கு எந்த மாதிரி ரோல் தலைமை, பிஜேபி தலைமை எந்த மாதிரி இது பண்ண போகுதுங்கிறது தான் கொஸ்டின். அதுக்கு பிறகுதான் எந்த மாதிரி கூட்டணி ஏற்படுமா ஏற்படாதா இப்போ. ஆனா அதே சமயத்துல அதிமுகலையும் ஒரு திங்கிங் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அடுத்த தேர்தலை ஜெயிக்கணும்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட கூட்டணி செய்வது. இப்ப இந்த ஆக்டர் விஜய் வந்த பிறகு இது ஒரு புது ஃபேக்டர்.
ஆமா. நிச்சயமா நிச்சயமா.
அதாவது எவ்வளவுதான் நீங்க அதை பத்தி பேச வேண்டாம், அதை பத்தி நம்ம ஒன்றும் விமர்சிக்க வேண்டாம்னு பல கட்சிகள் முடிவெடுத்திருக்காங்க, இன்க்ளூடிங் டிஎம்கே.
ஆமா.
சரி, இவரை பத்தி பேசினா அவங்க விசிறிகள் அஃபெக்ட் ஆயிடுவாங்க, இல்லை வேற ஏதாவது எடுத்துப்பாங்க, ஃபேன் அப்செட் பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க. பட் ஒண்ணு நிச்சயம் டாக்டர் கணேஷ், என்னன்னா தமிழ்நாடோட அரசியல் நிலைமை is now, அதுல பல பாசிபிலிட்டிஸ் தெரியுது.
அதாவது இப்ப எப்படி போறது, டிஎம்கேக்குள்ள என்ன ஆக போகுது, எப்படி உதயநிதி பூரா கண்ட்ரோல் எடுத்துக்க போறாரு, இல்ல எவ்வளவு கண்ட்ரோல் எடுத்துட்டாரு, அதுக்கு பிறகு உள்ள இருக்கிற பார்ட்டி டைனமிக்ஸ், இதெல்லாம் பல இதை பொறுத்து கூட்டணி கட்சிகளும் அவங்களும் பார்ப்பாங்க. அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, எதையும் ரூல் அவுட் பண்ண முடியாத நிலைமை. இது நடக்காதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
எப்ப எது நடக்கும் சொல்வதுக்கு கடினமா இருக்கோ, எது நடக்காது சொல்வது கடினமா இருக்குது.
ஏன்னா வந்து அண்ணாமலை அண்ட் EPS ரெண்டு பேருமே வந்து இரண்டு துருவங்களா இருக்கிறாங்க. அவங்க இன்ஃபேக்ட் 2024ல சேர்ந்திருந்தாங்கன்னா டிஎம்கேக்கு மிகப்பெரிய ஒரு செட்பேக் ஆயிருக்கும். அது வந்து ரெண்டு பேருமே ரெண்டு துருவங்களா இருந்து ரெண்டு ஆப்போசிட் டைரக்ஷன்ஸ்ல போயிட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல திருப்பியும் உள்ள வர்றது சாத்தியமா? ஒருவேளை EPSக்கு வந்து ஏதாவது இடையூறுகள் வந்து அவரு வந்து ஒருவேளை நீக்கப்பட்டால், இல்லைன்னா இந்த சைட்ல அண்ணாமலை வந்து அண்ணாமலை இல்லாத ஒரு பிஜேபி உருவாக்கப்பட்டால் ரெண்டு பேரும் இணையறதுக்கு ஒரு ஸ்மால் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க. நீங்க எப்படி சார் அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல பாருங்க, அரசியல்ல எதுவுமே பர்மனன்ட் இல்லைங்க. அதாவது இப்ப கட்சிகள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அரசியல் அதுதான் அரசியல். அதாவது என்னன்னா, பழைய கசப்பு இருந்தா கூட புது நிலைமை புது சூழ்நிலை அதெல்லாம் பார்த்து அவங்கவுங்க முடிவு எடுக்கணும்.
சரி.
இப்ப பாருங்க, அவர் ஒரு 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 அண்ணாமலை காரணத்தை காட்டிட்டு அவர் வெளியில வந்துட்டார் என்டிஏ. பட் அவர் வந்த காரணங்கள் பல இது. அவரும் ஒரு இதுல வந்தாரு, ஒரு கால்குலேஷன்ல. சரி, நம்ம இந்த பாதையில போனா நமக்கு வளர்ச்சி இருக்கும், பிஜேபி கூட இருந்தா பாதகமா இருக்குது அப்படின்னு நினைச்சு அவர் வந்தாரு.
ஆமா.
ஆனா அதுக்கு பிறகு அவருக்கு பெரிய ஒன்றும் வெற்றி கிடைக்கல.
நிச்சயமா கிடைக்கல சார். அதான் சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் வரும்னு நினைச்சாரு, யாருமே வந்து சேரல.
அதே
எஸ்டிபிஐ வந்து சேர்ந்தாங்க. அவங்களால வந்து ஒரு பெரிய கணிசமான ஒரு ஓட்டு ஷேர் அவங்களால வந்து பெற்றுக் கொடுக்க முடியல. எல்லா இடத்துலயும் தோல்வி தானே, 0 சீட்ஸ் இல்ல.
இல்ல, அதே மாதிரி பிஜேபி தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஒரு ஃபார்முலா, இது பிரதமர், அதாவது பிரதமர் அமித்ஷா சொல்லின ஃபார்முலா தான். பிஜேபியை நம்ம வளர்க்கணும், பிஜேபியை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் தமிழ்நாட்டில், அது தனி காலில் நிற்கிறதுக்கான வாய்ப்பை தேடணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இதுல போனாரு.
கரெக்ட்.
அதுக்கும் நம்ம பார்த்தோம் அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது. தமிழ்நாட்டில் பாருங்க, சில சில அடிப்படை சேலஞ்சஸ் இருக்கு பிஜேபிக்கு, அடிப்படை சேலஞ்சஸ் இருக்கு அதிமுக. இதற்கு இடையே இப்போ ஒரு புது ஃபேக்டர் வருது, ஆக்டர் விஜய்.
ஆமா. கரெக்ட்.
இதை தவிர்த்து பாருங்க காங்கிரஸ். இப்ப காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி தலைமையில அவங்களும் ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. They want to be very assertive. So இதெல்லாம் எப்படி பேலன்ஸ் ஆகும்? ஆனா இது எல்லாமே நான் என்ன சொல்வேன்னா, இப்ப அடுத்து இப்ப பாருங்க, இப்ப ஜார்க்கண்ட்லயும் மகாராஷ்டிராலயும் தேர்தல் இருக்குது.
ஆமா.
அதாவது இப்போ நவம்பர் 13 ஜார்க்கண்ட்ல ஒரு ஃபேஸு, அடுத்த ஃபேஸு 20, மகாராஷ்டிரால முழு மாநிலத்துல 20.
ஆமா.
இது முடித்த பிறகு 23ஆம் தேதி மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தல் ரிசல்ட் வரப்போகுது. இதை தவிர்த்து 48 இடங்கள்ல இடைக்கால தேர்தல் நடக்கிறது, அசம்பிளி கான்ஸ்டுவன்சிஸ்.
ஆமா. <laughs> ஆமா.
அதுவும் ஒரு மினி எலெக்ஷன் மாதிரி பார்க்கலாம், பல இடம் மாநிலங்கள்ல நடக்குது. இதெல்லாம் பார்த்த பிறகு என்ன மாதிரி ரிசல்ட் வருது, மக்களோட மூடு எப்படி இருக்கு, இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பிக்சர் கிளியரா இருக்கும். ஒண்ணு. இரண்டாவது, அடுத்த வருடம் பாருங்க, 2 பெரிய தேர்தல் இருக்குது. ஆரம்பம் 2025 ஆரம்பத்துல உங்களுக்கு
ஆமா.
டெல்லி சட்டசபை தேர்தல் வருது. இதுல கேஜ்ரிவாலோட எதிர்காலம் என்ன, பிஜேபி டெல்லியை இது பண்ண முடியுமா, அது ஒண்ணு. பிறகு நவம்பர் மாதத்தில், அதாவது அடுத்த நவம்பர்ல பாத்தீங்கன்னா பீகார் தேர்தல் வருது.
பீகார் வந்துருது. ஆமா.
பீகார் வந்து மகாராஷ்டிரா மாதிரி பெரிய ஃபேக்டர் அது. பாருங்க, 4-5 மாவட்ட, அதாவது 4-5 மாநில தேர்தல்கள், அதாவது மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், இந்த மாதிரி மாநிலங்கள்ல தேர்தல் இருக்கு பாருங்க, அது பெரிய இண்டிகேட்டர் நேஷனல் மூட் எப்படி இருக்குன்னு.
நிச்சயமா.
அதனால நம்ம பொறுத்து பார்க்க வேண்டி இருக்கிற ஒரு காலகட்டம் இது.
சரி சார், அதே சமயத்துல நீங்க சொன்னீங்க விஜயை பத்தி நிறைய சொல்லிட்டீங்க. ஒருவேளை விஜயோட அந்த ஒரு நட்பு வந்து EPSக்கு கிடைக்காததுனாலதான் லைட்டா ஒரு சைன் கொடுக்கிறாரோ பாஜகக்கு அப்படின்னு வந்து என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு பாஸ்கர் எப்பவுமே அவர் கேட்டுக்கிட்டே தான் இருப்பார். அவர் கேட்க சொல்லியிருக்கிறாரு சார். இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை அந்த நட்பு விரிசல்னாலதான் இந்த சைட்ல இல்லாட்டினா வந்து EPS சொல்றாரா, நீங்க இல்லைன்னா நான் திருப்பியும் பாஜக கூட போயிடுவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி?
இப்ப இருக்கிற நிலைமையில, தமிழ்நாட்டுல இருக்கிற நிலைமையில பாருங்க, யாரும் எந்த ஆப்ஷனையும் மூடல.
<laughs> சரி.
ஆப்ஷனை மூடாம இந்த மாதிரி மிக்ஸ்டு சிக்னல் கொடுக்கறது இது ஒரு இதுதான், இது ஒரு டாக்டிக்ஸ் தான், இதை மறுக்க முடியாது.
அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
ஆனா ஒன்னு பாருங்க, இப்ப என்னன்னா கூட்டணிங்கிறது எப்படி ஏற்படுறது பாருங்க. கூட்டணிங்கிறது எப்படி வருது பாத்தீங்கன்னா, ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட கூட்டணிக்கு போனோம்னா அதுல இவங்க கூட்டணி போனதுனால நமக்கு லாபம் இருக்குன்னு நினைச்சுதான் அந்த கூட்டணியில போவாங்க.
சரி, ஓகே.
இதுல பாருங்க, ஐடியாலஜியில செகண்டரி தேவையானா பாருங்க, டிஎம்கே அடல் பிஹாரி வாஜ்பாயோட பிஜேபி அரசுல சேரலையா?
<laughs> ரைட்.
ஐடியாலஜி இஷ்யூ இல்லைங்க, கொள்கைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எனக்கு இவரோட கை கொடுத்தா எனக்கு லாபம் இருக்குதா இல்ல நஷ்டம் இருக்குதா,
ரைட்.
இந்த கால்குலேஷன் தான். இந்த கால்குலேஷன் தான் எல்லா கட்சியுமே இது பண்ணி. இப்ப மகாராஷ்டிரா நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாது. நீங்க மகாராஷ்டிராவோட அரசியல் நிலைமை பாருங்க எப்படி இருக்குது. 6 கட்சிகள் களத்துல,
<laughs>
தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கூட்டணி, தேர்தல் பிறகு என்ன கூட்டாட்சின்னு யாருக்கும் தெரியல.
ஆமா. கரெக்ட்.
அவ்வளவு டைட்டா இருக்குது ஃபைட்டு, அவ்வளவு டைட்டா இருக்குது. அதே மாதிரி இப்ப தமிழ்நாட்டுல இது ஒரு கூட்டணி, அது ஒரு கூட்டணி. டிஎம்கே கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, இதை நம்ம மறுக்க முடியாது.
ஆமா.
பாருங்க, அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், அது காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும் இல்ல திருமாவளவனா இருக்கட்டும், they may be making signals, giving signals. இன்னும் கொஞ்சம் பாருங்க, அதாவது இருக்கிற கூட்டணியில என்னன்னா அதிகமா சீட்டு வேணுங்கிறது எப்போதுமே இருக்குது. போன தேர்தலோட இந்த தேர்தல் அதிகமா போட்டியிடணும். ஏன்னா அவங்க சப்போர்ட்டர்ஸ் will demand, அவங்க பிரஷர் போட்டே இருப்பாங்க, எங்களுக்கு அதிக சீட்டு தேவை, நம்ம அதிக இது கேண்டிடேட்ஸ் போடணும்.
correct.
அது ஒரு பக்கம். ஆனா டெஃபினட்டா கோலிஷன்ல இப்போ மகாராஷ்டிரா பார்த்துட்டு அப்புறம் எனக்கு என்ன தோணுது, இது எந்த மாதிரி ஒரு இது பாருங்க, கேண்டிடேட்ஸ் கூட இப்போ கட்சிகள் கூட்டணி கட்சிகள் இடம் மாறுவது ஒரு பக்கம், கேண்டிடேட்ஸ் பாருங்க, இந்த தடவை மகாராஷ்டிரா தேர்தலில் சில கட்சிகள் தன் கேண்டிடேட்டை இன்னொருக்கு அலையன்ஸ் பார்ட்னரோட இதுல நிற்க சொல்றாங்க. இது தமிழ்நாட்டிலே ஆயிருக்கு, டிஎம்கே இதுல பல பேர் நின்று இருக்காங்க. ஆக மொத்தம் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கையை அப்படி மூடி வச்சுட்டு இருக்காங்க. என்ன எப்படி எது எந்த பக்கம், அப்புறம் they will open their hands.
Correct. Sir, இன்னொரு கொஸ்டின் சார், ரிஷி கேட்க சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து விஜய் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, அதாவது வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதை வந்து இப்ப சொல்லியிருக்க கூடாது. He is open the Pandora box at the start itself. அது வந்து லாஸ்டா தான் வந்து அவர் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள ஆர்குமெண்ட் இருந்துச்சு நேத்திக்கு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது சார் உங்களை இன்டர்வியூ பண்றேன், நீ சார்கிட்ட கேட்டு பாரு அவர் சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னாரு. I thought transparency is all about trust. அதாவது வந்து டிரான்ஸ்பரண்டா இருந்தா வந்து you will develop trust அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சேன். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சொல்றது அதுல நல்ல பாயிண்ட் இருக்குது டாக்டர் கணேஷ். என்னன்னா எல்லாரும் கூறுவது போல, உங்க நண்பர்கள் கூறுவது போல, ஒரு கட்சி துவக்கத்திலேயே கூட்டணியை பத்தி பேசுவது, கூட்டாட்சி பத்தி பேசுவது,
ஆமா. ரைட்டு.
இது வந்து கேட்டீங்கன்னா எனக்கு முதல் முறையா தான் தோணுது. ஏன்னா எடுத்த உடனே யாரும் அதுல ஆரம்பிக்க மாட்டாங்க. நம்ம கூட்டணி தேவைங்கிறத உணர்வது ஒரு பக்கம், ஆனா கூட்டாட்சி பக்கம் நாங்க இருப்புன்னு சொல்வது என்ன அர்த்தம்?
ரைட்டு.
ஒரு விதத்துல என்ன, இன்னைக்கு தமிழ்நாடோட அரசியல் நிலைமைய ஒரு அக்செப்ட் பண்ணிக்குது. ஓ, இதுதான் இன்னைக்கு அரசியல் நிலைமை. இங்க பாருங்க, கூட்டணின்னு வந்ததுன்னா அது டிஎம்கேவை எதிர்த்து இருந்திருக்காங்க, அதிமுகவை எதிர்த்து இருந்திருக்காங்க. அது எம்ஜிஆர் டயத்துல இருக்கட்டும், ஜெயலலிதா டயத்துல இருக்கட்டும், இல்லைன்னா கலைஞர் டயத்துலயும் பாத்தீங்கன்னா கூட்டணி ஓகே, பட் நோ கூட்டாட்சி.
ரைட். ஆமா, அந்த சொல்லுங்க.
அந்த மாதிரி இருக்கும்பொழுது இவர் வந்து விஜய் வந்து எடுத்த உடனே என்ன சொல்றாரு, எல்லாத்துக்கும் பங்கு இருக்கணும், இதுலயும் பங்கு இருக்கணும், அதுலயும் பங்கு இருக்கணும். அப்போ வந்து one thing is clear, is a new factor, is a new player.
ம்.
But அதே நேரத்தில் அவர் என்ன சொல்றாரு, I am ready for all possibilities. So தன்னை ஒரு ஃபிளெக்சிபிள் லீடரா காமிச்சுக்கிறாரு ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, he requires time. அவருக்கு இன்னும் டைம் தேவை. இதை பாருங்க, இன்னும் இதான் ஃபர்ஸ்ட், இப்பதான் பிள்ளையார் சுழி போட்டிருக்காரு.
ஆமா. கரெக்ட்.
கட்சி வளரணும், கட்சி மாவட்டத்துல வளரணும், ஒரு ஒரு இடத்துல ஆர்கனைசேஷன் வரணும், அண்ட் பூத் லெவல் வரைக்கும் போகணும். அவர் கட்சி எப்படி வளருவதுதான் பெரிய கொஸ்டின். இப்ப எல்லாரும் என்ன பார்ப்பாங்க, இதுக்கப்புறம் என்ன செய்ய போறாருன்னு.
ஆமா.
அவர் கொள்கைகளை ஒரு விதமா சொல்லிட்டாரு, which is also a mix.
கரெக்ட். ம்.
எல்லா அதுல அவர் சொல்ல கொள்கையில யாரும் தமிழ்நாட்டுல அப்போஸ் பண்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க.
<laughs> ஆமா.
அதுல பாத்தீங்க, அதுல அப்போஸ் பண்றது ஒண்ணுமே இல்லை.
கரெக்ட். ம்.
எல்லாருக்கும் அது ஒண்ணு சரி சரிதானே சொல்றாரு.
ரைட். பட் ஆனா அது ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல சொன்னது கரெக்ட்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? அங்கதான் அதுதான் ஒரு, ஏன்னா வந்து it's a Pandora box, it should not have been open right now. அது லாஸ்ட் மினிட்ல அது ஒரு பெரிய பாம்பா இருந்திருக்கும். அந்த பாம்பை இப்பவுமே வந்து ஊசி வெடி ஆக்கிட்டாரு அவரு இப்ப சொல்லி அப்படின்ற மாதிரி.
இல்ல இல்ல அதுல ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. அந்த மாதிரி சொல்லுவதுல ஒண்ணு, நீங்க சொல்வது போல உண்மையை உணர்ந்திருக்காரு, தமிழ்நாட்டுல அந்த மாதிரி முடியாது.
சரி. ஆமா.
இரண்டாவது, ஒரு விதத்துல உண்மையை கன்வே பண்றாரு. என்னது, எடுத்த உடனே நாங்க தான் ஆட்சி பிடிக்க போறோம், நாங்க தான் அடுத்த இது அப்படின்னு பண்ணி, அந்த மாதிரி பண்ண என்ன ஆகும்னா உங்களுக்கு பொலிட்டிக்கல் ரைவல்ஸ் அதிகமாயிடுவாங்க எடுத்த உடனே.
கரெக்ட்.
நீங்க ஃபார்ம் ஆறதுக்கு முன்னாடியே
ரைட். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள், அதுக்கப்புறம் வந்து கம்யூனிஸ்ட்.
செட்டப் எடுத்த உடனே சொன்னீங்களா வச்சுக்கோங்க, நாங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு நாங்க தான் ஆட்சி பிடிக்க போறாங்கன்னா அவ்வளவு பேரும் உங்களுக்கு எதிர்த்துருவாங்க.
ம். ம்.
அது வந்து எனக்கு என்னவோ அது இது இல்லை. இவர் என்ன கேட்டீங்கன்னா அவர் ரொம்ப பிராக்டிக்கலா போயிருக்காரு.
சரி. ம்.
அதை வந்து பலகீனம்னு எடுத்துக்கலாம், இல்ல பலம்னு எடுத்துக்கலாம், ரெண்டும் எடுத்துக்கலாம். ஆனா ஒண்ணு, ஏதோ ஒரு இடத்துல ஒரு ரியாலிட்டி ஒத்துக்கிறாரு.
ஓகே.
தமிழ்நாடு அரசியல்ல தனி கட்சி, ஒரு கட்சி ஆரம்பிச்சு முழுமையா நாங்களே ஆட்சி பண்ணுவோம்னு இது பண்ணுவது டைம். அது it's a question of time.
Correct. ம். சரிங்க சார்.
அதுல வந்து அதனால அவர் தன்னை வீக்கா காமிச்சிட்டாருன்னு இல்லை, he is very realistic.
அதே மாதிரி அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு திராவிட கட்சி வந்து 13% கீழே போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வெரி அப்ரப்ட்லி, அது அவர் டைரக்டா சொல்லனாலும் அது அதிமுகவை தான் சொல்லியிருக்கிறாரு. 13% வரைக்கும் கீழே போறாருக்கு சான்சஸ் இருக்கா சார்? அதிமுக அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சா?
இல்லைங்க, அதிமுக நிலைமை சரியில்லைன்னு அதிமுக தலைவர்களுக்கும் தெரியாது. அதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாம் பிரிச்சு பிரிச்சு இருக்காங்க. திருப்பி ஒன்னா வந்து அவங்க பண்ணியானோம். அது எப்படி பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல ஒரு பக்கம்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து பாருங்க, அவர் என்ன, அவர் ஒரு இதுல என்ன இறங்கினார்னா, எப்படியாவது ஒரு பிஜேபி ஒரு ஃபேக்டரா கொண்டு வரணும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல.
ம். ம்.
அந்த ஃபேக்டரா வரத்துக்கு நம்ம எந்த மிஸ்டேக் விஜய் பண்ணாம தன்னை காப்பாத்திக்கிறாரு.
ம்.
நீங்க எடுத்த உடனே எல்லாரும் எனிமி டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்ளம் ஆயிடும்.
ரைட்.
எது basically Vijay wants to avoid the mistakes of Annamalai.
Okay. ம். சரி.
இப்ப பாருங்க, இவர் குறைஞ்சிருவாரு, அவர் குறை அப்படின்னு நீங்க யாருக்குமே, that means you have already created lot of rivals.
Correct. ஆமா. ம். சூப்பர்.
But அது காரணமும் இருக்குது. நான் I not saying Annamalai செய்து முழு தவறு, பட் சார் டாக்டிக்ஸ் ஒன்று, ஸ்ட்ராட்டஜி ஒன்று, பர்செப்ஷன் ஒன்று, இதெல்லாம் எந்தெந்த நேரத்துல எதை எப்படி இது பண்ணணுங்கிறது இருக்கு.
Right.
அதே நேரத்துல என்ன நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாடு களத்துல அண்ணாமலையை நீங்க இது பண்ணி பிஜேபி செயல்படணுங்கிறது எனக்கு தோணலை. ஏன்னா without Annamalai there can be a BJP Tamil Nadu, I don't believe. He will be there definitely.
He will be there sir. ஏன்னா வந்து அவரு அங்க போன உடனே அண்ணா, அதாவது வந்து பிஜேபியோட எல்லா ஆக்டிவிட்டீஸும் கிட்டத்தட்ட அப்படியே வந்து ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில்லா தான் இருக்கு. When Annamalai was there, he was always on the news. It could be positive or negative, and that's what the politicians always wanted, இல்லையா? ஏன்னா வந்து being on the news and being on front page of the newspaper.
இல்லைங்க, இப்ப
சொல்லுங்க சார்.
சார் அமெரிக்கா, இப்ப நீங்க இருக்கிற இடத்துல அமெரிக்காவா இருக்கட்டும் இல்ல யூகே, அங்கெல்லாம் பாருங்க பாலிட்டிஷியன்ஸ் வந்து அரசியல்வாதிகள் ஒரு பிரேக் எடுத்துப்பாங்க, யூனிவர்சிட்டி போவாங்க, படிச்சுட்டு வருவாங்க, திருப்பி சேருவாங்க.
ஆமா. ம்.
இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு குறிப்பிட்ட, அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் எல்லாம் படித்து விட்டு இறங்கின வந்து களத்துல இறங்குவாங்க.
ஆமா.
அதுல பிரேக் எடுத்துட்டு போறதுங்கிறது கிடையவே கிடையாது.
ஆமா.
ஒரு பிரேக்குனாலே அது குட் பை மாதிரி ஆயிடும்.
<laughs> ஆமா. நிச்சயமா.
இது நம்ம அரசியல்ல இது ஃபிட் ஆகுது. பட் அப்படி அவர் ஒரு பிரேக் எடுத்திருக்காரு.
ம்.
பிரேக் எடுத்துட்டு போயிட்டு இப்ப வர அவர் கொடுக்குற காணொலி எல்லாம் பாத்தீங்கன்னா is indicating he will come back and play a part, he'll be more energised.
ஆமா. நிச்சயமா. ஆமா.
ஆனா அட் the same time ஒன்னு விஷயம் என்ன சொல்லணும்னா, அண்ணாமலை போல அரசியல்வாதிகள், people who have taking pains to understand எப்படி நல்லாட்சி தருவது, what is good governance, இதெல்லாம் பாருங்க.
ம்.
இதுல வந்து ஒரு விஷயத்தை படிச்சு புரிந்து இது பண்ணி தன் சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனவே he could be shaping up as a good leader.
ம். Correct. ம்.
ஏன்னா இப்ப எப்ப நீங்க வந்து எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் கிட்ட ஃபார்முலா இருக்கு, எல்லாம் நம்ம வந்தா எல்லாம் மாத்திடுவோம், அந்த மாதிரி அரசியல் ஒரு அரசியல்.
ம்.
இன்னொரு அரசியல் இப்ப வர புது அரசியல்ல பாத்தீங்கன்னா all educated people.
Correct. ம்.
And today election கூட ரொம்ப சயின்டிபிக்கா மேனேஜ் ஆகப்படுறது.
ம்.
நீங்க தேர்தல் பாத்தீங்கன்னா ரொம்ப சயின்டிபிக்கலி மேனேஜ் ஆகப்படுறது. It is no more guess work எல்லாம் கிடையாது.
ஆமா. எல்லாமே வந்து numbers and then there is so much.
இல்ல, ஒரு விஷயம் பாருங்க டாக்டர் கணேஷ், அவ்வளவு பர்சனாலிட்டி குறைச்சிட்டு வருது.
ம். ரைட். ம்.
சரி, பிரதமர் மோடி, ஆக்டர் விஜய், இந்த மாதிரி. ஆனா தமிழ்நாடு அரசியல உங்களுக்கு இனிமே பர்சனாலிட்டி ட்ரிவன் இல்லை. இது
ம்.
ஓகே.
சரி பாருங்க, ஒரு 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 அட்ராக்ஷன் என்னன்னா ஒரு பர்சனாலிட்டி. அது எம்ஜிஆர், ஜெயலலிதா, அது மாதிரி கலைஞருக்கும் ஒரு பர்சனாலிட்டி. அந்த பர்சனாலிட்டினால ஓட்டை இழுக்க சக்தி இருந்தது, இழுப்பு சக்தி.
ஆமா. ஆமா.
இப்ப அந்த மாதிரி பாலிடிக்ஸ் இல்லை. அப்படி.
நிச்சயமா, நிச்சயமா. Things have changed sir. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.